ஹைட்டுக்கு செவுரு இருக்குன்னு வைங்க. என்ன ஹைட்டு? ஆயிரம் அடி. ஒரு மனுஷன் அதை தாண்டி குதிக்க முடியுமா? ஹை ஜம்ப் ஒலிம்பிக் ரெக்கார்டே வந்து பத்து அடி கூட தாண்டலை. பத்து அடிக்கு மேலே குதிச்சதே கிடையாது ஒலிம்பிக்ஸ்லேயே யாரும். அப்போ ஆயிரம் அடி நிச்சயமாக குதிக்கவே முடியாது. ஸோ ஒரு குரூப்புக்கு ஒரு ஆயிரம் அடி செவுரு இருக்குது, அவங்க குதிக்கவே முடியாது. இன்னொரு குரூப்புக்கு கொஞ்சம் அந்த செவுத்து ஹைட்டை கொஞ்சம் லேசாக உயர்த்துறோன்னு வைங்க, ஏற்றுறோம் ஒரு ஆயிரத்தி இரநூறு அடி. இந்த குரூப் இந்த செவரை தாண்டி குதிக்க முடியுமா? முடியாது. இன்னொரு செவரு கொஞ்சம் ஆயிரத்தி முந்நூறு நானூறு இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் லேசாக ஹைட்டை கூட்டிக்கிட்டே இருக்கும்னு வைங்க. இது இந்த மாதிரி தான் இருக்குது. மினிமம் ஹைட்டே ஆயிரம் அடி. யாருமே இதை தாண்ட முடியாது. தேவன் ஒரு அற்புதம் செய்யலைன்னா, தேவனால் எல்லாம் கூடும், இந்த எல்லாம் கூடும் என்ற இந்த தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யலைன்னா யாருமே இந்த செவுத்தை தாண்டவே முடியாது. ஏழையா இருக்கட்டும், சிறு பிள்ளையா இருக்கட்டும், தேவனுடைய கிருபை இல்லைன்னா, தேவன் இழுக்காவிட்டால் யாருமே ரட்சிப்பின் வாசலுக்கு வர முடியாது. ஐஸ்வர்யவானுக்கு இன்னும் கஷ்டம்னு எந்த விதத்தில் சொல்லலாம்? அவங்களுக்கு நீங்கள் கே சேர்த்துக்கோங்க, ஒரு இரநூறு அடி சேர்த்துக்கோங்க, முந்நூறு அடி சேர்த்துக்கோங்க, குதிக்க முடியுமா? முடியாது. அப்படி புரிஞ்சுக்கோங்க. இதுவும் முடியாது, அதுவும் முடியாது. இது இதோட கொஞ்சம் ஹைட்டு கூட, கஷ்டம் கூட. ஆனால் ரெண்டுமே மனுஷனால் சுயமாக முடியவே முடியாது. ரெண்டுத்துக்குமே தேவனுடைய கிருபை தான் தேவை. தேவனுடைய உதவி இருந்தா, தேவனுடைய அருள் இருந்ததுன்னா ஆயிரம் அடியா இருந்தான்னா, ரெண்டாயிரம் அடியா இருந்தான்னா தாண்டிடலாம். எவ்வளோ பெரிய தடையா இருந்தாலும் தாண்டிடலாம். எவ்வளோ இறங்கி வரணும்னாலும் அதற்கு வேண்டிய தாழ்மையும் அது எல்லாத்தையும் தேவனே நமக்கு அருள் செய்வார். தேவனால் எல்லாம் கூடும். எல்லாரும் சொல்லுங்க, தேவனால் எல்லாம் கூடும். ஒரு மனுஷன் ரட்சிப்பின் வாசலுக்கு வரான்னா அங்க தேவன் ஒரு அற்புதத்தை செய்கிறார். எல்லா மனிதர்களுக்குள்ள ஒரு விதமான ஒரு ரட்சிப்பை பெறணும்னு வர்றப்போ ஒரு விதமான ஒரு ஈகோவும் ஒரு ப்ரைடும் இருக்கு. அதை தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டமாயிடுது. அப்படி வராங்கன்னா இது தேவனுடைய அருள்னால தான் அப்படி வராங்க. வந்துட்டீங்களா? நீங்க வாசல் வரைக்கும் வந்து வாசல் உள்ள நுழைஞ்சிட்டீங்களா? ரட்சிப்பு பெற்றீங்களா? ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள அந்த விதத்தில் பிரவேசிக்கிறீங்களா? நித்திய ஜீவனை அடைஞ்சிருக்கிறீங்களா அந்த விதத்தில்? அப்படின்னா நீங்க பாக்கியவான்கள். நீங்க அதை ரொம்ப பெருசா எடுத்துக்கணும், சந்தோஷப்படணும். எப்பா மறுபடியும் பிறந்திருக்கிறீங்களா? எவ்வளோ பெரிய விஷயம். இதை நம்ம லேசில் எடுத்துக்கிறோம். சின்ன பிள்ளைகளுக்கு, ஒன்றும் தெரியாத பிள்ளைகளுக்கு தங்களுடைய பிறப்பு பின்னால் எவ்வளோ கஷ்டம் இருந்ததுன்னு தெரியாது அவங்களுக்கு. அவங்க அம்மாவுக்கு இருந்த பிரசவ வேதனைலாம் அந்த பிள்ளைக்கு வழங்குது, ஒன்றும் தெரியாது. வளர வளர ஆனால் தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். ஓஹோ, என்ன பெத்து எடுக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களா, இவ்வளோ போச்சா என்ன இதில் பின்னால் பிரயாசம்.